காஞ்சி மகாசுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 41. பக்தி என்றால் என்ன? பக்தி என்றால் பரமாத்மாவை சகுணமான சாகரமான, அதாவது உருவம் கொண்டதான ஒரு தேவதா மூர்த்தியாக நினைத்து அன்பு செய்வது என்பதே பிரசித்தமான பொது அபிப்பிராயம். சும்மா மானசீகமாக அன்பு செய்வதென்றால் முடியவில்லை என்பதால் பூஜை, ஆலய தரிசனம், ஸ்தோத்திர பாராயணம் என்றெல்லாம் காரியத்தை சேர்த்து செய்வது என்று வைத்து கொண்டிருக்கிறோம். அது சரிதான், தப்பென்று சொல்ல முடியாது. ஆனாலும் ஹையர் கிரேடில் நினைக்கிற போது சாகரமாக, அதாவது உருவமாக பரமாத்மாவை ஒரு தேவதையாக நினைத்தால்தான் அன்பு செய்ய முடியும் என்று இல்லாமல் நிராகாரமான அருவமான பரமாத்மாவாக அவன் இருக்கும்போதும் அன்பு செய்ய பழகி அதில் தேற வேண்டும். சாகரமாய் உள்ளபோது இப்படி இப்படி கண்ணு, மூக்கு, கை, 4 கை, 8 கை, இப்படி இப்படி வஸ்திரபூஷணங்கள் என்று கண்ணுக்கு தெரிவதாலும் அந்த மூர்த்தியின் குணகணங்களையும் மகிமைகளையும் பரம கருணையையும் புராணங்கள், ஸ்தோத்திரங்கள் முதலியவை தெரிவிப்பதாலும் அப்படிப்பட்ட ஒரு மூர்த்தியிடம் அன்பு வைக்க முடிகிறது. அன்புதான் பக்தி. பல தினுசான அன்புகளில் ரொம்ப உசந்ததாக ஈஸ்வரனிடம் வைக்கும் அன்பே பக்தி. கண்ணுக்கு இன்பமளிக்கும் ரூபம், மனசுக்கு இன்பமளிக்கும் குணங்கள் கொண்ட சகுணமூர்த்தியிடம் அன்புருவான பக்தி வைப்பதென்றால் சுலபமாக முடிகிறது. ஆனால் ரூபமே கிடையாது, மனசுக்கும் பிடிபடாது என்று இருக்கும் நிர்குண பரமாத்மாவிடம் அன்பு வை என்றால் எப்படி என்று தோன்றலாம். நம் நிலையில் அது முடியாமல் இருக்கலாம், இருந்துவிட்டு போகட்டும். நமக்கு உண்டான மட்டில் ஒரு சாகரமூர்த்தி பூஜை, க்ஷேத்ராடனம் என்று பண்ணிவிட்டு போவோம். ஆனால் சாதன சதுஷ்டயத்தில் முன்னேறி, அதாவது ரிஃபைன்டு, பண்பட்ட, பண்பட்ட என்பது நல்ல வார்த்தை, யோசித்தால் வருகிறது. பண்பட்ட சாதகர்களால் நிராகாரத்திடமும் நிர்குணத்திடமும் கூட அன்பு வைக்க முடியும். ஏனென்றால் அந்த ஸ்டேஜில் எதனிடம் அன்பு என்றோ அந்த எதுவோ ஒன்றிடம் நல்ல ரூபம், குணம், லீலை என்றெல்லாம் இருப்பதே அதனிடம் நமக்கு அன்பை உண்டாக்கும். இப்படி ஒன்று வெளியில் இருந்தாலே அதன் பொருட்டாக நம்மிடம் அன்பு உண்டாகும். இல்லாவிட்டால் இல்லை என்றோ விஷயம் போகாமல் தானாகவே சுவாபாவிகமாக அன்பு உண்டாக முடியும். முடியக்கூடிய அதை வாஸ்தவமாகவே சாதிக்காவிட்டால் அந்த பண்பட்ட நிலையிலே கூட அத்தனை சாதனையும் அகங்காரத்தில் போய் முட்டிக்கொண்டு முடிந்துவிடும். செய்த சாதனைக்காக மோட்ச சித்தி கிடைக்கும்தான் என்றாலும் அது எப்போது என்றில்லாமல் எப்போதோ கோடி கோடி வருஷத்திற்கு அப்புறம் ஏற்படக்கூடிய ஆத்தியந்திக பிரளயத்தின் போதுதான் கிடைக்கும்படியாக தள்ளி ரொம்ப தள்ளி போவதாக ஆகிவிடும்.
இப்போது நான் சொன்ன அகங்காரம் என்ன, ஏதோ ஒரு பிரளயம் என்ன என்பதற்கு அப்புறம் வருகிறேன். முதலில் அன்பு என்ன என்று தெரிந்து கொள்வோம். அன்பு என்பது என்ன? ஒரே பரமாத்மாதான் எல்லா உயிர்களுமாக ஆகியிருக்கிறது. பல உயிர்களாகும்போது ஒன்றையொன்று வேறுபடுத்தி வைத்து மாய பிரபஞ்ச நாடகம் நடக்கிறது. இதிலேயே எதிர் டைரக்ஷனில் ரொம்பவும் உத்தமமான அம்சமாக வேறுபட்டவற்றை ஒன்றாக ஐக்கியப்பட வைக்கவும் பரமாத்மா அனுகிரகித்திருக்கிற ஃபோர்ஸ் தான் அன்பு. பொதுவாக மற்றவர்களிடமிருந்து நமக்கு ஒன்றை பெற்று லாபமடைவதாகவே மனுஷ மனப்பான்மை இருக்கும். அதற்கு எதிர் மருந்தாக நம்மை இன்னொருவருக்கு கொடுத்து அதில் நிறைவு பெறச் செய்வது அன்பு. ஆசைக்கும் அன்புக்கும் இதுதான் வித்தியாசம். நாம் ஒன்றிடம் ஆசையாய் இருக்கிறோம் என்றால் நமக்கு அதனிடமிருந்து சந்தோஷம் தேடிக்கொள்கிறோம். அன்பாய் இருக்கும்போது நம்மால் அதற்கு சந்தோஷம் உண்டாக்குகிறோம். ஆசை என்பது வாங்கல், அன்பு கொடுக்கல். நமக்கு சந்தோஷம் என்பது அந்த உயிரிடம் ரூப சம்பத்து, குண சம்பத்து, திரவிய சம்பத்து அது கூடத்தான் இவை அல்லது இந்த மாதிரி வேறு எதை நாம் அதனிடமிருந்து பெற்றால் நமக்கு சந்தோஷம் உண்டாகுமோ அவை இருந்தால்தான் ஏற்படும். இவற்றுக்காகவே அதனிடம் நமக்கு உண்டாகிற பற்றுதான் ஆசை. தப்பாக அதை அன்பு என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அன்பு என்பது அந்தகரணம் உசந்த நிலையில் உள்ளபோது உண்டாவது. அப்போது மனசும் புத்தியும் அகங்காரத்திற்குள்ளே இழுக்கப்பட்டு அந்தகரணம் ஹிருதயத்திற்கு இடம் மாறி அங்கே இருந்து வேலை செய்யும். அம்பாள் அன்புமயமானவள் ஆகையால் அவளுடைய சிருஷ்டியிலே ரொம்பவும் குரூரமான ஜீவராசிகளுக்கும் கூட ஒவ்வொரு சமயத்திலாவது அன்பு உண்டாகுமாறு அனுகிரகித்திருக்கிறாள். சாதனையால் மனசும் புத்தியும் பண்பட்டவர்களுக்கோ எப்போதுமே அன்பு சுரக்கக்கூடிய நிலை வாய்க்கிறது. அந்தகரணத்தின் பர்மனன்ட் ஸ்தானமாகவே அப்போது ஹிருதயம் ஆகிவிடும்.